டெய்லி நைட்டு தூங்கும்போது எப்படி ஒரு நாலு டைமாவது முழிப்பு வந்துடும். ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு திரும்பி திரும்பி தூங்குறது. பட் இன்றைக்கி தான் ஒரு நிம்மதியான தூக்கம், நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. அது மாதிரி தான் நம்மளும் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வீடு வாசல்லாம் கூட்டியாச்சு. முதல்லாம் பிளாக் டீ எப்போவாவது ஒன் டைம் தான் குடிப்பேன். இப்போ இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் அதிகமாக குடிக்கிற மாதிரி இருக்குது. இன்னையோட லாஸ்ட்டு அவாய்ட் பண்ணி. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் நேற்றே இட்லிக்கு மாவுலாம் ஆட்டியாச்சுல, நல்லா புஜு புஜுன்னு இட்லி பட்டாணி சாம்பார் தான். நிறையா பேர் பட்டாணி சாம்பார் ரெசிபி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது ஒன்றும் இல்லை, நார்மல் சாம்பார் தான். நார்மல் சாம்பாரில் பட்டாணி போட்டால் பட்டாணி சாம்பார் அம்பிட்டு தான். பட்டாணியை நைட்டே ஊற போட்டுப்புட்டு காலையில் பருப்பு பட்டாணி ரெண்டையும் சேர்த்து அவிச்சு காய் போட்டாலும் ஓகே. இல்லை பருப்பு கொஞ்சம் வேகமாக வெந்துடும் அப்படின்னா பட்டாணி அவிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பருப்பு காய் எல்லாம் போட்டு எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் தாளிச்சு விட வேண்டியது தான். எனக்கு என்னோடய ஃபேவரட் பட்டாணி சாம்பார் தான், நல்லாயிருக்கும். இன்றைக்கி திங்கக்கிழமை இல்லை, அதனால் நம்ம சூப்பர் மார்க்கெட் அண்ணா வந்துட்டாங்க. அவங்களுக்காக தான் வெயிட்டிங். ஏன்னா வீட்டில் ஸ்நாக்ஸ் வந்துட்டு முடிஞ்சு போச்சு. முதல்ல எப்படா வருவாங்க என்னோடய ஃபேவரட் கேக் வாங்கலானே எதிர்பார்ப்பேன். பட் இப்போ அந்த கேக்கு கொண்டு வரதில்ல, அதுக்கு பதிலாக வேறு கேக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருந்தாங்க. நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு. அதோட அதில் ஒரு பாக்கெட் வாங்கினேன், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கும் அப்படின்னு. மதியத்துக்கு சாதம் ரெடியாக, சாம்பார் இருக்குல்ல, அத்தை முருங்கைக்கீரை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு ஒரு கேதம் இருக்குது அப்படின்னு கிளம்பிட்டாங்க. நம்ம சின்ன சின்ன வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு லோக்கல் சேனலில் படையப்பா போடுறாங்க, அதை பார்த்துட்டு உட்காந்துருப்போம். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் உமா, இஃப்தி, ரகுமான், ராகுல், மித்ரன், தக்ஷினியா, ஜெபமேரி, ஆரியன், ராசியா அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.